வணக்கம் மக்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற மருத்துவ பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா அருவாள்மனை பூண்டு. மழை பெஞ்சிருக்கிறதுனால அப்படியே சூப்பராக இருக்குது. இந்த அருவாமனை பூண்டோட மருத்துவ குணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி மழை பெஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு இந்த செடி தளதளன்னு இருக்குது. நேற்றெல்லாம் வாடி போயிருந்தது, அதனால் என்னால் ஷூட் பண்ண முடியல. இன்றைக்கி வந்த அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதான் அருவாமனை பூண்டு. மனிதனுக்கு ஏற்படக்கூடிய உடல் பலவீனம், சில பேர் உடல் பலவீனமாக இருப்பாங்க. அவங்களால என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருப்பாங்க. எதை சாப்பிட்டாலும் பலம் இருக்காது, பலவீனமாக காணப்படுவாங்க. அந்த மாரி இருக்கிறவங்க இந்த உடல் வலிமைக்காக இந்த அருவாள்மனை பூண்டு பயன்படுது. என்ன பண்ணலான்னா, இதோட வேர் பகுதி மற்றும் வந்து விதைகள் சம அளவு இதை வந்து நாம் பொடியாக்கி வைத்துக்கொண்டு சிறிது நாட்டு சர்க்கரை, அதாவது நாட்டு வெல்லம், அதோடு நாம் இதை தினமும் கலந்து காலை ஒரு வேளை, இரவு ஒரு வேளை, காலை மாலை இரண்டு வேளையாக நாம் இதை எடுத்துக்கொண்டு வரும் பொழுது நம் உடலில் ஏற்படக்கூடிய உடல் பலவீனத்தை போக்கக்கூடிய வகையிலே இந்த அருவாமனை பூண்டு இருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு அற்புதமான மருந்து தான் இந்த அருவாமனை பூண்டு. வேறு எப்படி இருக்குது பாருங்கள். உடலில் வந்து எரிச்சல் இருந்தாலும் இந்த பொடியை வந்து நாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தினமும் காலையில் மாலையில் வந்து சாப்பிடும் பொழுது நம் உடம்பில் ஏற்படக்கூடிய எரிச்சலை வந்து குணமாக்கக்கூடிய வகையிலே இந்த அருவாமனை பூண்டு இருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு அற்புதமான மருந்து, சிறந்த மருந்துன்னா இந்த அருவாமனை பூண்டு தான். சில பேருக்கு உடல் முழுக்க வந்து இந்த படர்தாமரைன்னு சொல்லுவாங்க. அது அப்படியே படர்ந்து அப்படியே பொட்டு சைஸில் இருக்கும். அப்படியே உடம்பு முழுக்க அங்கங்கே வந்து பொட்டு சைஸில் இருக்கும். சட்டையை கழட்டுறதுக்கு வெக்கப்படுவாங்க. அந்த மாரி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா, இந்த இலையோட கொஞ்சோண்டு குப்பைமேனி இலையை வந்து சேர்த்து அரைச்சி உடம்புல நாம் பூசிக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம இதை வந்து குளித்தோம்னா நம்ம உடம்பில் ஏற்பட்டிருக்கக்கூடிய படர் தாமரையை முற்றிலுமாக குணமாக்கக்கூடிய தன்மை வந்து இந்த அருவாமனை பூண்டுக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு சிறந்த ஒரு மிக மகத்துவமான மருத்துவம் என்றால் இந்த அருவாமனை பூண்டு தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், தலை தலைன்னு வளர்ந்து. குறிப்பாக இது இன்னொரு ஒரு முக்கிய மருத்துவ பயனை கொடுக்குதுன்னு சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் கீழே ஓடும்போது கீழே விழுந்திருப்பாங்க, சிராய்வு காலுலேயோ கையிலோ சிராய்ப்பு ஏற்பட்டிருக்கும். அப்படி இல்லைன்னா ஏதோ கட்டை கல் ஏதோ குத்தி இருந்ததுன்னா அந்த இடத்துல காயங்கள் ஏற்பட்டிருக்கும், ரத்தம் ஓடிக்கிட்டு இருக்கும். அப்படி இல்லைன்னா வெட்டு காயங்கள் ஏதாவது ஏற்பட்டிருந்ததுன்னா ரொம்ப சிரமப்படுவாங்க. அதிலிருந்து ரத்தம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். இது போன்ற சமயங்களில் வந்து இந்த இலைகளை வந்து நாம் நன்றாக அரைத்து மேலே வந்து மேல் பூச்சாக பூசும் பொழுது, அதாவது காயங்களை வந்து விரைவில் குணமடைய செய்யக்கூடிய வகையிலே இந்த அருவாமனை பூண்டுக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு பார்த்திங்கன்னா செடி, ஒரு செடி இப்படி தான் இருக்கும். இதோட பூ வந்து இன்னும் பூக்கலை. இதோட பூ பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். இலையை பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே பாரு. இதுக்கு என்னென்னா நேராக இருக்கும், பார்த்திங்கன்னா கூராக இருக்கும். இலையை பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த இலையை நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது பலவிதமான நோய்களை போக்கக்கூடிய வகையிலே இந்த அருவாமனை பூண்டு இருக்குன்னு சொல்லலாம். ஒரு சிறந்த மருந்துங்க. இது வரைக்கும் இந்த பகுதியை நாம் வந்து அருவாமனை பூண்டோட மருத்துவ பயன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுசாக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். இது போன்ற இயற்கை மருத்துவத்தை அனைவரும் பயன்படுத்த வேண்டுமென்றும், இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது உடல் ஆரோக்கியம் பெறும், எந்த விதமான நோய்கள் நம்மளை தாக்காது. ஆகையாலே இது போன்ற இயற்கை மருத்துவங்களை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, இதுபோல் வேறொரு வித்தியாசமான ஒரு மருத்துவ செடியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாமி.